அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். BT BRT exam 2024 Tamil eligibility டெஸ்ட்டுக்கான முக்கிய வினாவிடைகள், தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாவிடைகளை பார்க்கலாம். சின்னூல் என்ற பெயருடைய இலக்கண நூல் நேமிநாதம். புதுநெறி கண்ட புலவர் என்று யாரை யார் போற்றினார்? வள்ளலாரை பாரதியார் போற்றினார். காலங்காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது என்பதனை பின்வருவனவற்றுள் தேர்ந்தெடுத்து எழுதுக. வினைத்தொகை. வெரி ஈ ஈ அப்படின்னு முடிஞ்சாலும் நம்ம வந்து சொல்லி சேல் அப்படின்னு நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். சரியான வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை தனித்து உண்ணாமை. சரிங்களா? தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை யாது? இதுதான் அதுக்கான சரியான வினா. விடைக்கேற்ற வினா அமைக்கணும். மேடை பேச்சில் மக்களை ஈர்த்தோர் திருவிக்கா, பேரறிஞர் அண்ணா, ராப்பி சேதுப்பிள்ளை, கலைஞர் மு. கருணாநிதி முதலியோர் ஆவர். மேடை பேச்சில் மக்களை ஈர்த்த நால்வர் யாவர்? எவ்வகை வாக்கியம் என கண்டுபிடி. ஐயோ முள் குத்தி விட்டதே. நம்மளுக்கு இந்த வியப்புக்குரியது உணர்ச்சி தொடர். கீழ்வருவனவற்றுள் செய்வினை வாக்கியம் எது? ஈஸியாக நம்ம அந்த ஆப்ஷனை பார்த்தாலே தெரிஞ்சிடும். அந்த வளர்க்கப்பட்டது, வரவேற்கப்பட்டார், பாடப்பட்டது இப்படின்னு வந்தாலே அதெல்லாம் செயற்பாட்டு வினையில் வரும். அப்போ பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார், அதுதான் செய்வினை வாக்கியம். இன்மையின் இன்னாத தியாதனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இக்குறட்பாவில் அமைந்த அடிமோனை சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுக. அடிமோனை அப்படின்னா என்னது? முதல் எழுத்து இரண்டு அடியிலுமே இந்த ஒன்றி வர்றது பார்க்கணும். ஃபஸ்ட்டு இதில் பார்த்தோன்னா இன்மையின், ரெண்டாவது இதில் இன்மையே. சரிங்களா? அடிமோனைன்னு இதை பாருங்கள், முதல் அடியிலையும் ரெண்டாவது அடியிலையும் பார்க்குறோம். ஒன்றி வர்றது வந்து இன்மையின் இன்மையே. சக மக்கள் ஒன்றென்பதுணர்வதற்கும் இனிதினிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம். இயைபு அமைந்த சொற்கள் யாது? இயைபு அமைந்த சொற்கள் பார்த்தோம்னா உணர்வதற்கும் எண்ணமெல்லாம்.
தீயொழுக்கம் கானல் நீர் போன்றது. இந்த கானல் நீர் அப்படிங்கிறதுக்கு பொருத்தமான பொருள் என்னன்னு சொன்னால் இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராதது, அதுக்கு பேர் தான் கானல் நீர் நம்ம சொல்லுவோம். உவமைத் தொடரின் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல் அமைந்தது. இந்த மடை திறந்த வெள்ளம் போல் அப்படிங்கிறதுக்கு என்னது? தெளிவான சீரான பேச்சு. பொருந்தாத சொல்லை தேர்க. இப்போ ஓ ஓதல், கொடுப்பதுவும், படார், இதில் இந்த அளபெடையில் வந்துடும். இதில் வந்து விளக்கு அப்படிங்கிறது அது வந்து ஒற்றளப்படையில் வரும். சரி, அது மீதி மூன்றும் ஈரளப்படையில் வரும், இது மட்டும்தான் ஒற்றளப்படையில் வருது. அது வந்து பொருந்தாதது அதுதான். மெல்லப்பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும். இப்பழமொழியின் மெல்லப்பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும் இப்பழமொழியின் பொருள் தொடர்ந்து முயன்றதால் தடைகளை தாண்டலாம். சரிங்களா? விழுந்தானை தூக்கிவிட்டேன். இத்தொடரில் விழுந்தானை என்பது வந்து வினையாளனையும் பெயர். வளர் என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்க. வளர்த்தார். வந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை தேர்ந்தெடு. வா. பரப்புமின் இச்சொல்லின் வினையடியை தேர்ந்தெடு. வினையடி பரப்பு வினையடி ஊ கடைசியில் முடியணுங்கள, அதெல்லாம் கரெக்டாக பார்த்துங்க. தென்னன் என்பது எவ்வகை பெயர்ச்சொல்? தென்னன் அப்படிங்கிறது இடப்பெயர்ச்சொல். விடியலில் துயில் எழுந்தேன். இதில் விடியல் என்பது காலப்பெயர். இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணம் ஆன இடம் திருவரங்கம். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் சம்பந்தர். தமிழ் இலக்கியத்தின் முதன் முதலாக தாலாட்டு பாடியவர் பெரியாழ்வார். நாட்டுப்புற இலக்கிய கூறுகளை வாய்மொழி, பண்ணத்தி, பிசி, முதுசொல், அங்கதம் என்று சுட்டிக்காட்டிய இலக்கண நூல் தொல்காப்பியம். சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் சிலேடையாக பாடிய புலவர் அழகிய சொக்கநாத பிள்ளை. தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் மனோன்மணியம். இது பொறுப்பதில்லை தம்பி எரிதழல் கொண்டு வா கதிரை வைத்திழந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம் என்று பாரதியின் பாஞ்சாலி சபதத்தில் கூறுபவன் யார்? வீமன்.
சரியான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நவ்வி அப்படின்னா மான், அதுதான் சரியாக இருக்குது. நவ்வின்னா மான். வாயில் இலக்கியம் என்றழைக்கப்படும் நூல் எது? தூது. நச்சிலைவேல் கோக்கோதை நாடு என்று குறிப்பிடப்படும் நாடு சேர நாடு. குலசேகர ஆழ்வாரின் பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் எந்த தொகுப்பில் உள்ளது? முதலாயிரம். அருண்மொழித்தேவர் என்ற இயற்பெயர் உடையவர் சேக்கிழார். ஊனமில் ஊக்கமும் ஒளிரக் காய்த்தநல் தீன்எனுஞ் செல்வமே பழுத்த சேனகர். இதில் தீன் என்பதன் பொருள் என்ன? மார்க்கம். மதுரை காண்டம், கூடற்காண்டம், திருவாலவாய் காண்டம் என்ற மூன்று காண்டங்களும் இடம்பெற்றுள்ள நூல் திருவிளையாடற் புராணம். கோவலன் தன் தீது இலள் என்று யாரை குறிப்பிடுகின்றான்? மாதவி. உரைப்பாட்டு மடை எனும் தமிழ் உரைநடைப் பகுதி இடம்பெற்றுள்ள நூலை இயற்றியவர் இளங்கோவடிகள். உரைப்பாட்டு மடை. உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உறையுளும் கொடுப்பது எதுவென மணிமேகலை சுட்டுகின்றது? அறம். சரியான இணையை தெரிவு செய்க. நொடை அப்படின்னா விலைன்னு அர்த்தம், அதுதான் சரி. நொடைன்னா விலை. பேரண்ட தோற்றம் குறித்த அறிவியல் செய்தியினை குறிப்பிடும் சங்க இலக்கியம் பரிபாடல். சங்க இலக்கிய நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் பரிபாடல். அனைவருக்கும் மிக்க நன்றி.